வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. கல்லை நகர்த்திய சொல் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு சின்ன கதை. அந்த ஊருக்கு ஒரு துறவி வந்தார். அவரிடத்துல ஒரு இளைஞன் போயிட்டு, என்ன உங்கள் சீடராக ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு கேட்டான். துறவி யோசித்தார், இந்த இளைஞன் எந்த அளவுக்கு குரு பக்தி, தன்னுடைய தலைவர்கிட்ட எப்படி அவன் பண்புடன் நடந்து கொள்வான் அப்படிங்கிறத ஆராய நினைத்தார். அதற்காக என்ன செய்தார் என்றால், அந்த அருகில் இருந்த கல், அந்த கல்லை நீ நகர்த்த வேண்டும், அப்படி நகர்த்தி விட்டால் நான் உன்னை சீடராக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். சரின்னு சொல்லிட்டு அந்த இளைஞன் ஏற்றுக்கொண்டான் அவருடைய கட்டளையை. அந்த நடுகல்லை நகர்த்துவதற்கு தொடர்ந்து முயற்சி செய்தான். போகிறவங்க வரவங்கெல்லாம் பார்த்துட்டு கேலியாக சிரிச்சிட்டு போனாங்க. ஏன்னா உனக்கு ஏதாவது அறிவு இருக்குதா, நட்டுக்கிற கல்லை போய் நகர்த்துறதுக்கு முயற்சி பண்ணுற அப்படின்னு சொல்லி பேசிட்டு போவாங்க. திரைப்படத்தில் கூட இது மாதிரிலாம் நகைச்சுவை இருக்குது. என்னடா பண்ணுறேன்னா, நான் மரத்தை நகர்த்த போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மரத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டு ஒருத்தர் அந்த கல் உண்டு, அதனால் அந்த செயலை செய்து வருவார். இது ஒரு பக்கம். இங்கு அப்படி இல்லை. தன்னுடைய முயற்சி, குரு சொல்லிட்டார், அதை மீறக்கூடாது. ஆசிரியர் சொல்லிட்டா அதை தட்டாமல் செய்யணும். அதுதான் சிறந்த மாணவனுக்கு அடையாளம். அதனால் இந்த இளைஞன் அந்த கல்லை தொடர்ந்து முயற்சி செய்தான். கல்லை நகர்த்துக்கு நாள்தோறும் வந்துடுவான், கல்லை நகர்த்துறதுக்கு முயற்சி செய்வான். கல்லே நகரு, கல்லே நகரு அப்படின்னு அந்த கல்லுக்கிட்ட அவன் வேண்டிக்கொண்டே பேசிக்கொண்டே இந்த செயல்பாட்டை தொடர்ந்து செய்தான். ஒரு காலகட்டத்தில் கல் நெஞ்சமும் உருகியது, கல் நகர்ந்தது. இளைஞனுக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி. துறவிட்ட ஓடுனான். துறவியாரே, கல் நகர்ந்து விட்டது, இப்பொழுது நீங்கள் என்னை சீடராக ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு போய் சொன்னான். அப்போ துறவி சொன்னார், இனி உனக்கு உபதேசம் தேவையில்லை, என்னுடைய அறிவுரை உனக்கு தேவையில்லை. ஏனென்றால் நீ குருவையும் மிஞ்சி விட்டாய். அதாவது உன்னுடைய செயலும் சொல்லும் ஒன்றாகிவிட்டது. அதுதான் ஐயன் திருவள்ளுவரும் சொல்கிறார். அதிகாரம் 10 இனியவை கூறல், குறள் எண் 96. அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய சொலின். உங்களுடைய சொல் பேச்சு ஒரு தரமாக இருக்கணும். நல்லதை மட்டுமே பேச வேண்டும், நல்லதை சிந்திக்க வேண்டும். அப்படி உங்களுடைய எண்ணம் இருந்தால் நீங்கள் நினைத்தது நடக்கும். அல்லவை தேயும், மோசமான விளைவுகள்லாம் விலகி போயிடும், நல்லவை வரும். அதனால் உங்களுடைய சொல் நல்லதாக இருக்கணும், பேச்சு சிறப்பானதாக இருக்கணும், இனிய சொற்களை பேச வேண்டும். அப்படி பேசினா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதாவது நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். உங்களுடைய எண்ணமும் செயலும் ஒன்றாக இருக்க வேண்டும். நீங்கள் எப்பொழுதுமே இனிய சொற்களையே பேசினா உங்களுக்கு இனிய செயல்பாடுகள் நடக்கும். நீங்கள் தவறான நண்பர்களோடு சேர்ந்து கோபம் கொண்டு தகாத வார்த்தைகளை பேசினால் அது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். உங்களுடைய வாழ்வு அவ்வளவு சிறப்பாக இருக்காது. அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இன்னொன்னையும் சொல்கிறாரு ஐயன் திருவள்ளுவர். அதிகாரம் 6 வாழ்க்கை துணை நலம். தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை. தெய்வத்தை தொழுகிறாளோ இல்லையோ அது அவரவர் விருப்பம். ஆனால் அதிகாலையில் எழுந்து தன்னுடைய குடும்பத்தினுடைய கடமைகளை செய்து தன்னையும் காத்து குடும்பத்தையும் காக்கணும். அந்த குடும்ப தலைவரை வணங்கி அன்றைய நாளை பணிகளை சிறப்பாக செய்கின்ற ஒரு வாழ்க்கை துணை அந்த பெண்மணி மலையை பெய், மழையே வா அப்படின்னு சொன்னால் மழை பெய்யும் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் அருமையாக சொல்கிறார். கவிஞர்கள் எப்பொழுதுமே புலவர்கள் கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்வார்கள். அதனால் மற்றவங்களாம் அவர்கள் சரியான வாழ்க்கை துணை அப்படின்னு இல்லை அப்படின்னு அர்த்தம் இல்லை. இப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத அந்த குறள் மூலம் வலியுறுத்தி சொல்கிறார். அப்படி இருந்தால் அந்த துணை, நல்ல துணை, அந்த குடும்பம் சிறந்து விளங்கும். ஆகையினால நம்முடைய எண்ணங்களும் செயல்பாடுகளும் எப்பொழுதும் மேம்பட்டதாக இருக்க வேண்டும், ஒரே அளவாக இருக்க வேண்டும். அதைத்தான் அந்த துறவியும் சொன்னார். உன்னுடைய செயலும் உன்னுடைய எண்ணமும் ஒரே மாதிரியாக இருக்கிறது. அதனால் நீ பரீட்சையில் அந்த தேர்வில் நீ வென்று விட்டாய். அதனால் உனக்கு என்னுடைய அறிவுரை இனி தேவையில்லை, உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிச்சி வச்சார். ஆகையினால் நாம் இந்த குறள் மூலம், குட்டி கதை மூலம் நாம் சிந்திப்பது, முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். தொடர் முயற்சி வெற்றி தரும், முயற்சியின்மை தீராத சிக்கலில் கொண்டு போய் விட்டுவிடும் அப்படிங்கிறது தான். அதே நேரத்தில் நாம் பேசுகின்ற பேச்சு எப்பொழுதுமே நல்லதாக இருக்க வேண்டும், நம்முடைய சிந்தனைகளும் நல்லதாக இருக்க வேண்டும். அப்படி இரண்டும் ஒன்றானால் எதையும் வென்றவர் ஆகலாம் அப்படிங்கிறதான் இந்த நேரத்தில் நாம் சிந்திக்கிறோம். இந்த அருமையான குறள் சிந்தனை குட்டி கதை உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இது போல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.